சகிக்கிறதா? என் அபியோ தங்க சிலை. இவளை எல்லாம் திருமணம் செய்து கொண்டு என்னத்தான் செய்ய போகிறேனோ? வரட்டும், பார்க்கலாம்.
என்னங்க, இந்தாங்க பாலு.
என்ன ஆளா
ஆமாங்க,
சொம்பு யார்த
எங்க தாய் மாமா கொடுத்த சொம்பு கொஞ்சம் கோணியா தாங்க இருக்கும்.
ஓய்வு எடுத்துக்கலாம், நிமித்தி ரத்த.
சரிங்க.
டேய், என்ன இவ்வளவு சூடா இருக்கிறது, எப்படி குடிப்ப இதை?
உங்க அம்மா.
யார் உங்க அம்மான்ற?
என்னங்க, உங்க அம்மா தாங்க கொடுத்தாங்க.
ஒரே அவங்களுக்கு எத்தனை போய் கொடுப்போம்.
ஐயோ
எப்படியாவது என்னிடத்துல நல்லவன் போல் நாடகமாடி இவள் அணிந்திருக்கும் நகையெல்லாம் பறித்து சென்று என் அபிக்கு கொடுத்து என் அபியை அலங்கரித்து என் அபியை அழகு பார்க்க வேண்டும்.
சித்தப்பா.
இப்போதே பறிக்கிற நகைகளை எடுத்து செல்கிறேன். என் அபியை அலங்கரிக்கிறேன். வாழ்ந்து வந்துக்கிறான். இந்த நேரானா பசி எடுத்துக்கிறது, என் செல்லத்துக்கு பசி எடுத்துக்கிச்சா?
எஜமா
பசி எடுத்துக்கிச்சியா?
எஜமா, பால் சூடா இல்லையே.
பாலை கண்டா விடுறது இல்ல. நல்லா பாரு தங்கம், கை வச்சு பாரு,
சில்லுந்தாங்குது பால். இந்த கையில வச்சு பார்த்தா சில்லுந்தாங்குது.
பேச பாரு, சூடு.
எஜமா ரொம்ப ஏறி போச்சு சூடு.
இப்ப கை வச்சு பாரு.
சொந்த அண்டுது.
பால் யாரு கட்டு தந்தது?
உனதான் எடுத்துட்டு வந்தது, நீ தான் குடிக்கணும்.
யாரு குடிக்கணும்? இப்ப யாரு குடிக்கிறது?
பால் வேணாட்டுல உள்ள டீ வந்தது, ஊற்றி எடுத்து.
டீய
ஏ டீ வந்து
இந்த பக்கமே உன்னை பார்க்க கூடாது. கண்ணி, இன்று நம் இருவருக்கும் முதலிரவு.
என்னங்க? அப்படியா?
எஜமா.
இந்த முதல் வேளையிலே நாம் இருவரும் சந்தோஷத்தை காண வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா கண்ணி?
எப்படிங்க? என்னங்க?
அடி அடி மாச கத்தாடிக்க வாட்டி கொஞ்சம் சித்தனைக்க வாடி வாங்கு உன்னை தானே. அடி அடி மாச கத்தாடிக்க வாடி கொஞ்சம் சித்தனைக்க வாடி வாங்கு உன்னை தானே மயிலே.
அப்படியாங்க?
அந்த கைத்த மாறி ஒரு கட்டிலக்கா வந்து நின்றார் போலி வந்து சேர்ந்து கட்டியாடி மாச கத்தாடிக்க வாடி கொஞ்சம் சித்தனைக்க வாடி வாங்கு உன்னை தானே மயிலே. நீக்கு வர பாய் விரித்து எனது கட்டில் உடைத்து உன் வீட்டு கஞ்சியா வச்சு நான் பேசுறேன். வீட்டு வர பால் உருட்டி எண்ணெய் ஏற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் விட்டு கஞ்சியா வச்சு நான் பேசுறேன்.
அப்படியாங்க?
மாமக்கார பார்த்தா என்னை மூச்சு வாங்க வெட்டா என்னை,
ஐயோ, ஆஹா,
மாமக்கார பார்த்தா என்னை மூச்சு வாங்க வெட்டா என்னை, வாடி புள்ள வாச புள்ள மச்சம் புள்ள மச்சம் புள்ள,
என்னங்க?
அது ஆடி மாச காத்தடிக்க வாடி
ஐயோ, என்னங்க? ஐயோ, என்னங்க? என்னங்க வந்தது வரதுமா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க? என்னங்க, எனக்கு இருட்டுனாலே பயங்க.
பயப்படாத.
என்னங்க, நாங்க பேசும்போது மேல கையெல்லாம் வைக்கிறீங்க. என்னங்க? ஐயோ, அடிக்காதீங்க.
எப்படியோ முதலிரவு என்றால் என்னவென்று எனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். வரட்டும் பார்க்கலாம்.
தண்ணி
முதலிரவு என்று ஒரே இரவில் இப்படி சிலை போல் மாறிவிட்டால் இன்னும் இருக்கும் இரவுகளை எல்லாம் யாருடைய கழிப்பது?
அதான் வீட்டுல உங்க ஆயா இருக்கிறாளே.
ஆயாவோட கழிக்கிறதுக்கு உனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தாலி?
என்னங்க, தாலி கட்டினா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணுமா?
செஞ்சே தீரணும்.
செஞ்சியா?
ஆமா,
சரிங்க.
இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு கண்ணி இருந்தாலும் உன் முகத்தை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது.
என்னங்க? அப்படியா?
ஆனால் அணிந்திருக்கிறதை பற்றி நடிகர்கள் அனைத்துமே பழமையாக இருக்கிறது.
ஆமாங்க. என்னங்க, இது அனைத்துமே உங்களுடைய அம்மா எனக்காக ஆசை ஆசையே கொடுத்ததுங்க.
ஆனால் தான் அது பழசா இருக்கு.
என்னங்க?
அதையெல்லாம் கழித்து என்னிடத்திலே கொடுத்தால் நான் புதுப்பித்துக் கொண்டு வந்து உனக்கு சூடுகிறேன்.
என்னங்க, தாலி கட்டின உடனே பழைய அணிகள்கள் என் கழுத்துல இருக்க கூடாது சொல்லிட்டு புதுசாக செய்ய போறீங்களே.
ஆமா,
என்னங்க, இனிமேல் தாங்க என் வாழ்க்கையிலேயே வசந்த காலம்.
இனிமேதான் உனக்கு வசந்தமே. எழுந்துரு.
ஆமாங்க.
ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எமையாலும் மகராணி, எமையாலும் மகராணி. ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். சுட்டு விரல் நீ காட்டி சொன்னபடி ஆடுவேன். உன்னுதிரம் நான் என்று பொன்னுயிரை தேடுவேன். சுட்டு விரல் நீ காட்டி சொன்னபடி ஆடுவேன். உன்னுதிரம் நான் என்று பொன்னுயிரை தேடுவேன். ஆரீராரோ நான் பாடே ஆசை உண்டு மானே. ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பாய் நீ. பொட்டுகள் விட்டு அரும்புகள் எண்ணி உன் விரல் பட்டு விரும்புவது எண்ணி. ஆ. ஒரு நாளும் உன்னை மறவாதே இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எமையாலும் மகராணி, எமையாலும் மகராணி.
என்ன இது? என்னுடைய கணவரை காணவில்லையே. ஒருவேளை என்னுடைய கணவர் எனக்காக நகைகள் அனைத்தையும் புதுப்பிப்பதற்காக சென்றிருப்பார். என்ன தொட்டு தாலி கட்டிய கணவர் என்ன தவிர எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு. என்னுடைய கணவர் வர வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறேன். என்னங்க?